வணக்கம். S J Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் கேட்டிருக்கீங்க, வாய்க்கட்டு கைக்கட்டு வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அது எப்படி போடுறது? வாய்க்கட்டு, கண்கட்டு, அதுக்கப்புறம் கை கட்டு, கால் கட்டு. ஒருத்தரை வந்து எந்த விதமான செயலையும் செய்ய விடாமல் அது அவங்க அவங்களுக்கு வந்து செய்தாலும் அது எந்த விதமான பலனும் கொடுக்காம நிற்க வைக்கிறதுக்காக, அவங்க எந்த செயல்லையுமே வந்து தோற்று போகணுன்றதுக்காக போடக்கூடியது தான் வாய்க்கட்டு. அதை கேட்டிங்கனாக்கா ஒருத்தர் வந்து பேச்சு திறமையால் வந்து வெற்றி பெறுவாங்க, அது மூலிமா அவங்க வாழ்க்கை நடத்துவாங்க. ஒருத்தர் உழைப்பு மூலிமா வந்து வெற்றி பெறுவாங்க, அது மூலிமா அவங்க வாழ்க்கையை வந்து நடத்துவாங்க. ஒருத்தர் கேட்டிங்களானாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து அன்ன அன்னாடம் ஓடி ஓடி உழைச்சா தான், அதான் கால் கால் கட்டு போட்டோமா அவங்களால ஓடி உழைக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா கண் பார்வையாலே செய்து முடிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதான் கேட்டிங்கனாக்கா ஒரு முதலாளியாக இருக்கிறவங்க, தொழிலாளியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கண் கட்டு, கை கட்டு, வாய் க வாய்க்கட்டு, கால் கட்டு, இது நாலு கட்டையுமே போட்டோம்னாக்கா அதிலிருந்து அவங்க எந்த விதமான செயலையும் போட முடியாத அளவுக்கு, செய்ய முடியாத அளவுக்கு அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து சிரமப்படுறதுக்காகத்தான் இந்த வாய்க்கட்டு, கை கட்டு, கண் கட்டு, கால் கட்டு போடுறது. அப்படி ஒரு கா கட்டு போடணுன்னு கேட்டிங்கன்னாக்கா தொழில் செய்கிறவங்களுக்கு போடக்கூடாது. அன்னாடம் தொழில் செய்து அன்னாட வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி கட்டெல்லாம் போடக்கூடாது. உங்களை நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறுறீங்களா, அந்த முன்னேற்றம் பிடிக்காம அவங்க தினம் தினமும் வந்து சுட்டெரிக்கும் கண்களால் உங்களுடைய உங்களை பார்த்து அவங்க வந்து தினம் தினமும் க ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னாக்கா அவங்களுக்கு கண் கட்டு போடலாம். அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா எந்த விஷயமா இருந்தாலும் உங்களை கை நீட்டி சொல்லி உங்களையே வந்து கொச்சப்படுத்துகிற அளவுக்கோ இல்லை உங்களை அவமானப்படுத்துகிற அளவுக்கோ ஒரு வாய் பேசுதுன்னாக்கா அவங்களுக்கு வாய் கட்டு போடலாம். அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா உ நீங்கள் செய்கிற தொழிலை வந்து தடுத்து நிறுத்துறதே ஒரு வேலையாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு கால் கட்டு, கை கட்டு போட்டு ஸ்தம்பனம் பண்ணி ஒரு மூலையில் ஒரு உட்கார வைக்கலாம் அவங்கள. அப்படி செய்கிற வேலை தான் கரெக்டாக இருக்கும். வாய்க்கட்டு, கை கட்டு, கண் கட்டு, கால் கட்டு போடணுன்னு கேட்டிங்கனாக்கா தினம் தினமும் கூலி வேலை செய்து அவங்களுடைய வயிற்றை கழுவுறவங்களுக்கு வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்ம செய்யக்கூடாது. ஏன் கேட்டிங்கனாக்கா உழைப்பையே அவங்களுக்கு வந்து நம்ம கட்டு போட்டு நிற்க வச்சோம்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய குடும்பம் என்ன ஆகிறதுன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆமாம் இவன் ஒரு மந்திரவாதி, அவங்களுக்கு போட்டான்னா இவங்களுக்கு போட்டால் என்ன கட்டு, யாருக்கு போட்டால் என்ன ஆகுது, நான் சொல்கிற வேலையை தானே நீங்கள் செய்யணுன்றது ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் கூட நினைக்கலாம் மனசுக்குள்ளே. அப்படி இல்லை, ஒரு குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு கெட்ட நேரத்துலையோ ஏதோ ஒரு இதுலையோ, அதான் கேட்டிங்கனாக்கா போறாமல் பொச்சுருப்பு இந்த உலகத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா இல்லாத மனுஷனே இல்லை. ஒரு வாயில்லாத விலங்காக இருந்தாலும் வாயில்லாத ஜீவனாக இருந்தாலும் அதுங்களுக்கும் ஒரு பொறாமை பொச்சுருப்பு, அதுங்களும் சண்டை போட்டுக்குங்க உண்ண உண்ற உணவுக்காக, இல்லைன்னா பகைக்காக சண்டை போட்டுக்குது. ஆனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இது வந்து ஒரு தொழில் செய்கிறாங்க, அந்த தொழிலுக்கு வந்து அவங்க வந்து தடையாக நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கட்டு போடலாம், தப்பு கிடையாது. தொழிலுக்கு தடை, அதை கேட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாக்கா அதே பிஸ்னஸை ஒருத்தர் வைக்கிறாங்கனாக்கா அதுக்கு கட்டு போடலாம். ரெண்டாவது விஷயம் கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு தொழில் ஏதாச்சும் ஏதோ ஒன்று நீங்கள் செய்யும்போது வந்து அவங்களுடைய கண் பார்வை வந்து கொடுமையானது. அதை கேட்டிங்கனாக்கா மாந்திரீகத்தை விட மிக பலமானது, சூனியத்தை விட பலமானது, பில்லி ஏ ஏவல் பில்லி சூனியத்தை விட பலமானது வந்து கண் பார்வை தான். ஒரு மனுஷனை வந்து அதான் கல்லடி பட்டாலும் வந்து பொறுத்துக்கலாம், ஆனால் கண்ணடி பட்டால் அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண் பார்வை, அப்படிப்பட்ட ஒரு தினம் தினமாக கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிறதா, புலம்பிக்கிட்டே இருக்கிறது, அவங்க அப்படி இருக்கிறாங்களே, இவங்க இப்படி இருக்கிறாங்களே, இப்படி இருக்கிறாங்களேன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு போட வேண்டியது கட்டுங்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடைகளாகவே செய்துக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு கால் கட்டு போடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த கட்டுங்க போகிறதுல வந்து ஒரு ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது. கட்டுன்றது வந்து நான் போட்டிருக்கிற சக்கரமும் இந்த இலவச மாந்திரீகத்தில் வந்து உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குற ஒவ்வொரு ப பதிவுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காகத்தான் நான் இது செய்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எது செய்து கொடுத்தாலும் உங்களுக்கு அது நல்லதாகவே இருக்கணும். அது நீ நீங்கள் செய்கிறதுல வந்து உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கணுன்றதுக்காக திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் இது எல்லாமே பார்த்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக போய் சேரணும். இதன் மூலிமா வந்து நீங்கள் பலனை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் நான் போடுறேன். நீங்கள் இதை பார்த்து செய்யும்போது வந்து குற்றம் குறைகள் இல்லாமல் அதை கொஞ்சம் என்ன பார்த்து நல்லபடியாக நீங்கள் செய்துட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். சரிங்க, இப்போ வந்து இந்த கை கட்டு கண் கட்டு போகிறதுல வந்து இதே கட்டால் வந்து ஆளுங்களுக்கு வந்து இதுவும் பண்ணிடலாம். என்னது, பக்கவாதம் வர மாதிரி பண்ணிடலாம். இந்த கட்டுலேயே இந்த இதே கட்டில் வந்து பக்கவாதமும் வர மாதிரி பண்ணிடலாம், கண் பார்வை இழக்கிற மாதிரியும் பண்ணிடலாம், கை கால் வராத மாதிரியும் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உணவு என்பதே வந்து உட்கொள்ளாத அளவுக்கு, அதை உள்ளே செலுத்தினாலும் அது வாமி வாந்தி வர்ற மாதிரி கூட பண்ணிடலாம், வாமிட் வர்ற மாதிரி கூட பண்ணிடலாம். ஏன்னு கேட்டிங்க அவ்வளோ மோசமானது. ஆனால் அதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா சில அஷ்டகர்ம பொருட்களை அதில் யூஸ் பண்ண, இதுவே அஷ்டகர்மம் தான், இது சில கர்ம பொருட்கள். அதாவது கேட்டிங்கன்னாக்கா எது இந்த முள்ளம்பன்றியோட முள், அதனுடைய மலம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா சில தப்ப தவறான பொருள்களை எடுத்து உதிரத்தையும் சேர்த்து செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அது அது போட்டோம்னா கொடூரமாகவும் ரொம்ப ரொம்ப மோசமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். கண் பார்வை போயிடும், கை கால் வராமல் போயிடும், வாய் வந்து பக்கவாதம் வரத்துக்கு ஆரம்பிக்கும். வாய் அதாவது கேட்டிங்கனாக்கா நம்ம எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய வாய் மூலியமாக தான் சாப்பிட்ணும். நீங்கள் வாய் கட்டு போடும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா அது ஒரு மரணத்துக்கு வழிக்கு மரண மரணம் வரைக்கும் கொண்டு போயிடும். அது அந்த அளவுக்கு மோசமாக வேலை செய்யும். அதனால் ஒருத்தருக்கு வந்து கெடுதல் செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே வந்து எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் சொல்கிறேனே தவிர, அதுக்கு அதை கேட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம உடம்புல ரத்தம் இருக்குது, நல்லா வலுவும் இருக்குது, நல்லா ஓடுறோம், ஓடி வரோம், சம்பாதிக்கிறோம், உக்காடுறோம். ஒரு காலகட்டத்தில் ஆணைக்கும் அடி சரக்குன்னு சொல்லுவாங்க. தவறி நம்ம கீழே உக்கார டைமில் வந்து அன்னைக்கு இந்த தவறு செய்துமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருத்தப்படக்கூடாது, மனசு வலிக்கிற மாதிரி நினச்சி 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 அழுகக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மறப்பது மனித மனம், மன்னிப்பது தெய்வ குணம். மன்னிக்கிறவங்க தெய்வமாகவே இருந்துட்டு போகலாமே, அதுதானே ஒரு நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து அதாவது கேட்டிங்கனாக்கா நான் நிறைய பதிவில் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து மா அதாவது மானத்தை வந்து மானத்தை வந்து தவறான அதாவது மானம் போகிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, குடும்பத்தை வந்து நாசம் பண்ணுறாங்க. போகும்போது வரும்போது போகும்போது வரும்போது அவங்க பேசுகிற அந்த வார்த்தையால் வந்து கொலையே நடுங்குது. அவங்கள பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, மரண பயமாக இருக்குது அவங்கள பார்த்தா. அவங்க பண்ணுறது ஒவ்வொரு செயலையும் பார்க்கும்போது எங்களையவே அழிச்சிடுவாங்களான்ற அளவுக்கு பயமாக இருக்குது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா பணத்தை வந்து ஏமாத்துறாங்க, பணத்தை வந்து கொடூரமாக அழிக்கிறாங்க. அதை கேட்டிங்கன்னாக்கா அவங்களால வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே எல்லா விதமான தீங்கையும் தவறையும் அவங்க செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதிலிருந்து எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு சின்ன வழி கூடிய வழி கூட இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து மிக மிக ஒரு கடவுள் வந்து உங்களை கை கொடுத்து காப்பாற்றின அளவுக்கு வந்து வேலை செய்கிறது தான் இந்த கண் கட்டு, க வாய்க்கட்டு, கை கட்டு, கால் கட்டு. புரியுதுங்களா? ஏற்கனவே கட்டுக்கொடியை வச்சு ஒரு உருவத்துக்கு செய்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து போட்டிருக்கிறது வந்து கேட்டிங்கனாக்கா ஆளையே ஸ்தம்பனம் பண்ணுறது. இது வந்து கேட்டிங்கனாக்கா பார்ட்டு பார்ட்டாக பிரித்து பிரித்து வேலை செய்யுது. அப்பேற்பட்ட வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இது. இந்த வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இது எடுக்க வேண்டிய நாளே வந்து சனிக்கிழமை தான் நீங்கள் எடுக்கணும். சனிக்கிழமை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுவும் அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய சனிக்கிழமை இருந்தானாக்கா வாழ்நாள் முழுக்க உங்கள்கிட்ட இருந்த அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு தனியாக நிற்கலாம். ரொம்ப கம்மி செலவில் தான் போட்டிருக்கேன் இந்த இந்த கண்கட்டு, வாய்க்கட்டு, கை கட்டு, கால் கட்டு. புரியுதுங்களா? இந்த மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்தீங்கன்னாக்கா செய்து கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நீங்களே செய்துக்கிட்டாலும் சரி, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது விஷயத்தில் மட்டும் பார்த்து செஞ்சுங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி தொல்லை பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான் போட்டிருக்கேன் பாருங்கள், நாலு கலசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு முட்டை, எட்டு எலுமிச்சை பழம், ஒரே ஒரு தகடு. இதுக்கு தேவையானது ஈனக்கிடாரினுடைய கோமியத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஈனக்கடாரினுடைய கோ ஈனக்கடாரி சொல்லியிருப்பேன் இல்லையா உங்களுக்கு, கன்று ஈனாத கோமியம். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, இதை செய்து முடித்து அவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு வந்தோன்னா முதல்ல நீங்கள் அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தேவையானது முகத்தையெல்லாம் கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறதா இருந்தால் அந்த ஈனக்கடாரினுடைய கோமியத்தில் வந்து நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னாவே போதுமா. அது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தவறு அப்படின்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, தீய வார்த்தை தீய சொற்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான வார்த்தையாக இருந்தாலும் எந்த விதமான மந்திரமாக இருந்தாலும் அது நம்மளுடைய வாயால் தான் அவங்களுக்கு சொல்கிறோம். அதனால் இது வந்து முஸ்லீம்ஸ் வந்து நல்லா கடைப்பிடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேட்குற காது, பேசுகிற வாய், சுவாசிக்கிற மூச்சு காற்று, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு மசூதிக்குள்ளே போகும்போது எல்லாமே சுத்தமாக கழுவிக்கிட்டு போவாங்க, வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு போவாங்க. அவங்க பேசின வார்த்தையெல்லாம் அந்த நிமிஷத்துலேருந்து வெளியில் போகட்டும் அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி என்ன பண்ணால் மாட்டு ஈனக்கடாரினா ஈனக்கடாரினுடைய இதுதான் வேணுமா, வேறு எதுவும் செய்யவே முடியாதான்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் அது இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலையை செய்து நீங்கள் கொண்டு போய் அதை நான் சொல்கிற இடத்துல நாலு திசையில் இதை நீங்கள் போட்டுட்டு வந்துட்டீங்கன்னாவே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வாய் கட்டு, கண் கட்டு, கால் கட்டு, கை கட்டு, இது எல்லாம் கட்டுமே அவங்களுக்கு உக்காரத்துக்கு ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து மிகப்பெரிய கொ கொடூரமான கொடிய ஒரு தண்டனையை அவங்க அனுபவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஃப்ரீ ஆகணும் இல்லையா? நீங்கள் தானே அதை செய்கிறீங்க, நீங்கள் தானே அதை சொல்கிறீங்க, நீங்கள் தானே அதை பேசுகிறீங்க, நீங்கள் தானே அதை சொல்கிறீங்க. அவன் பண்ணிட்டான், ஆனால் நீங்கள் அதை வந்து ஒருத்தர் பண்ணிட்டாங்க, ஒரு பொம்பளையோ ஒரு ஆளை பண்ணிட்டாங்கன்னாக்கா அதுலேருந்து நீங்கள் விடுபடணும் இல்லையா? செய்துட்டீங்க. அந்த வார்த்தைகள் என்ன பண்ணாக்கா, மாட்டு கோமியத்தினால் வந்து பசுமாட்டு கோமியத்தினால் வந்து முகத்தை கழுவுறது, கை காலை கழுவுறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஜலத்தால் வந்து வாயை கொப்பளிக்கிறது, குளிக்கிறது. அதனால தான் வாயெல்லாம் கொப்பளிச்செல்லாம் செஞ்சுடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். அதுக்காக தான் நீங்கள் வாங்கி என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல அந்த இப்போ ஈனக்கடாரினுடைய கோமியம் இருந்தால் எடுத்து வச்சுங்க. இல்லைன்னா பசுமாட்டினுடைய கோமியம் இருந்தால் கூட பரவாயில்ல. முடியாத பட்சத்துக்கு தான், முடிஞ்சால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பிரச்சனையை ஒழிக்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு வேலையை நீங்கள் செய்யும்போது அதுக்கு உண்டான சில முக்கியமான பொருள்களையும் நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் பயன்படுத்துறதுக்கு உண்டான வழியை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளால் அதிலிருந்து ஜெயிக்க முடியும். சரிங்களா? சரி, இந்த சக்கரத்தை எப்படி போடுறது, எப்படி செய்கிறதுன்றதை வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக போவோம், பொறுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க ஆரம்பிக்கும். நாலு சின்ன கலசம் மட்டும் வாங்கிக்கிங்க. அந்த நாலு கலசத்தில் நீங்கள் போட வேண்டியது என்னன்னு கேட்டிங்களானாக்கா, இது கழுதை இருக்குது பார்த்தீங்களா, கழுதை, கழுதினுடைய வே அந்த சாணத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சிட்டியில் இருக்கிறேன்னே எனக்கு எப்படி அந்த கழுதினுடைய சாணம் கிடைக்கும்? அந்த எதனா ஒன்று சொல்லும் போதே வந்து நீங்கள் ஒரு இதுவாக சொல்லிடுங்க, கழுதை சாணம் தான் வேணும் அதுக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கழுதை சாணத்தை வச்சு எட்டு வகையான மாந்திரீகமாக பிரயோகம் பண்ணலாம், அது தாராளமாக செய்யலாம். ஆனால் அது வந்து சில தொடரத்துக்கு அச்சப்படுவாங்க. சரி, அந்த கழுதை சாணம் கிடைச்சாக்கா அந்த கழுதை சாணத்தை எடுத்து வச்சு எடுத்து வச்சு இது வந்து நாலு மண் பாத்திரத்துக்குள்ளவும் போட்டுட்டு எதிரிகளோட பேரை வந்து ஒரு தகுடால் எழுதி அதில் போட்டுட்டு அதில் வந்து போட வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னாக்கா வெண்கடுகு சாம்பிராணி அதில் போட்டுடணும். கற்பூரத்தை வந்து எட்டு கற்பூரத்தை போடணும். எத்தனை எதிரி இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் கட்டு போடுறதுக்கு அதில் போட்டுருங்க. எட்டு எலுமிச்சம்பழம் எட்டு முட்டை வச்சுருக்கிறேன். உள்ளே போட்டிருக்கிற சக்கரத்தை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இதே கட்டை வச்சு என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, இதே சக்கரத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே போட்டுருங்க இந்த சக்கரத்தை. இந்த சக்கரத்தை உங்களுக்கு முடிவில் வந்து எடுத்து நான் தே பிரித்து பொறுமையாக காட்டிடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? வெண்கடுகு, சாம்பிராணி, எட்டு கற்பூரம், கழுதனுடைய சாணம். அந்த கழுதனுடைய சாணம் உங்களுக்கு அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எருக்கஞ்செடி, வெள்ளை எருக்கஞ்செடிக்கு கீழே இருக்கிற அதை வேறு ஒட்டிக்கிட்டு இருக்கிற மண் தான் தேவைப்படும். எருக்கஞ்செடி அவ்வளோ பெருசாக இருக்குது, ஓரமெல்லாம் எடுத்தால் ஆகாதா? எருக்கஞ்செடியினுடைய வேறு கிட்ட இருக்கிறது தான் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது வச்சுக்கிட்டு இருக்கிற அரவணைப்பு வேறு, அந்த குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கிற இருக்கும்போது அவங்களுடைய பார்வை வேறு. அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்த எருக்கஞ்செடிக்கு பக்கத்தில் அதை வேர் ஒட்டி இருக்கிற இடத்துல இருந்து என்ன பண்ணுங்கள், மண்ணை எடுத்து இந்த நாலு இந்த மண் பாத்திரத்துக்குள்ளே மண் சட்டிக்குள்ளேயும் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் இதெல்லாம் போட்டு வச்சிட்டிங்களா? வெண்கடுகு, சாம்பிராணி, எட்டு கற்பூரம் அதில் போட்டு வச்சிட்டிங்களா? போட்டு வச்சுட்டு எந்த எதிரிகளை வந்து வாய்க்கட்டு போகணும்னு நினச்சிங்களோ அவங்களுக்கு உண்டான வழியை அந்த தகுடில் வந்து அவங்களுடைய பேரை எழுதுங்க. இந்த சக்கரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் எழுதுங்க, சரிங்களா? எட்டு எலுமிச்சம்பழம், எட்டு முட்டை, நாலு கலசம் மட்டும்தான் வச்சுருக்கேன். மற்றது எதுவுமே இல்லை. அது வெண்கடுகு சாம்பிராணி நீங்கள் நார்மலாக வாங்கிடுங்க. இதை மட்டும் பார்த்து நீங்கள் செஞ்சுக்குங்க. நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதெல்லாம் தூரமாக எடுத்துகிட்டு செய்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு முட்டையிலையுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஆண் உருவம். அதை கேட்டிங்கன்னா எந்த ஆணோ எந்த பெண்ணோ அந்த உருவத்தை வரைஞ்சி அதுக்கு பின்னாடி அவங்களுடைய பேரை நீங்கள் எழுதியே ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வாய்க்கட்டு, கை கட்டு, கண் கட்டு, கால் கட்டு போகணுன்னாக்கா இதை செஞ்சு தான் ஆகணும். எந்தெந்த முட்டை எடுக்கிறீங்களோ அந்த முட்டையிலெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா எத்தனை எதிரி இருக்காங்களோ அத்தனுடைய பேர் எழுதுங்க. ஆனால் எட்டு முட்டை கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். எட்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கி தான் ஆகணும். அப்படி வாங்கினா தான் அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக வேலை செய்யும். எட்டு எலுமிச்சம்பழத்தில் அதாவது கேட்டிங்கனாக்கா எட்டு முட்டையில் வந்து எதிரியோட பேர் எழுதணும். எட்டு எலுமிச்சத்தில் வந்து உங்களுடைய பேரை எழுதணும். ஏன்னா இது நசுக்கி போகிறது, அறுத்து போகிறது, இது அப்படியே போட்டு எரிய விட்டு அதை ப பல விஷயத்தில் செய்ய வேண்டியது நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எரிய விட்டுறது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சாக்கடை தண்ணியில் போடுறது, நடு ரோட்டில் போட்டு உ உடைக்கிறது, அதுக்கப்புறம் கொண்டு போய் புதைக்கிறது, இது நாலு வேலையுமே சொல்லிடுறேன். இதை கரெக்டாக செஞ்சிடுங்க. அவங்களுக்கு உண்டான வழி. அந்த எட்டு எலுமிச்சம்பழத்துலேயும் உங்களுடைய பேரை தான் நீங்கள் எழுதணுமே தவிர முட்டையில் வந்து எதிரிகளோட பேரை எழுதணும், தகட்டில் வந்து எதிரிகளோட பேரை எழுதணும். ஆனால் எலுமிச்சம்பழத்தில் மட்டும் உங்களுடைய பேரை போட்டு எழுதி நீங்கள் உச்சந்தலையில் வச்சு நீங்கள் கட் பண்ணி தூரத்துக்கு புழிஞ்சு வந்து போடணும். அந்த முட்டை மேலே கூட புழியலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த சக்கரத்தை தான் போட்டிருக்கேன். இந்த சக்கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்கோணத்தை போட்டு நாலு பக்கமாக சூலத்தை போட்டிருக்கேன். உள்ளே வந்து முக்கோணத்தை போட்டிருக்கேன். முக்கோணத்துக்கு மூணு சூலத்தை போட்டிருக்கேன். நசி மசி மசி நசி ஓம் பிரி, இதுதான் உங்களுக்கு போட்டிருக்கிற அச்சாரம் உள்ளே போட்டிருக்கிற எழுத்துக்கள் பீஜன்னு சொல்லலாம், பீஜ கோட்ஸ்ன்னு சொல்லலாம். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி வந்து எட்டு முட்டையை வாங்கிட்டீங்க. எட்டு முட்டையிலையுமே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து எதிரிகளோட பேரை எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து கேட்டிங்கன்னாக்கா எதிரியோட பேருக்கு முன்னாடி வந்து உருவம், ஆண் உருவமாக ஆண் உருவத்தை ஆண் ஆணா ஆண் எதிரியா உங்களுக்கு ஆண் உருவத்தை வரைஞ்சிக்குங்க, பெண் எதிரியா பெண் உருவத்தை வரைஞ்சிக்குங்க. ஆண் உருவத்துக்கும் பெண் உருவத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆணாக இருந்தாக்கா அதுக்கு வந்து மீசையை வச்சுடுங்க, பெண்ணாக இருந்தாக்கா வெறும் முகத்தோடு விட்டுட்டு அதுக்கு கண் மூக்கு காது வாய் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்குங்க கரெக்டாக. இது செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மண் கலசத்தில் வந்து ரெண்டு ரெண்டு முட்டையாக ரெண்டு ரெண்டு முட்டையாக அதில் போட்டுருங்க. இந்த சக்கரத்தை போட்டு எழுதி, இந்த சக்கரத்தை தான் நீங்கள் போட்டு எழுதிட்டு இந்த சக்கரத்தில் தான் அவங்களுடைய பேரை எழுதணும். யார் பே பேருங்களாவே இந்த சக்கரத்தை வந்து கீழே போட்டுட்டீங்க. கீழே போட்டுட்டு உக்காருங்க. முதல்ல முதல்ல உக்காந்து என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த முட்டைகள் எல்லாம் வந்து உங்கள் தலையை எட்டு முறை எட்டு முறை சுற்றி அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு நீங்கள் இந்த மண் பாத்திரத்துக்குள்ளே போட்டுருங்க. இந்த மண் பாத்திரத்தில் போட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, முட்டையை சுற்றி போட்டுட்டிங்களா, நாலுத்துலேயும் வந்து நாலு மண் பாத்திரத்தில் வந்து எட்டு எட்டு அதை ரெண்டு ரெண்டு முட்டையை நீங்கள் போட்டு முடிங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த தகடை வந்து நீங்கள் வந்து இந்த சக்கரத்தை வந்து தகட்டில் போட்டு எழுதிருங்க. தகட்டில் போட்டு எழுதிட்டு இந்த சக்கரத்தை போட்டு முடிச்சோன்னா நடுவில் வந்து ஓம்ன்ற எழுத்து போட்டிருக்கும் பார்த்தியா, அந்த ஓம்ன்ற எழுத்தை போடாமல் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதில் வந்து அவங்களுடைய பேரை எழுதுங்க, எதிரிகளோட பேருங்களை போட்டு எழுதிக்குங்க. எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, இது சக்கரத்தை வந்து இதில் ஒரு தகடு, அதில் ஒரு தகடு, அதில் ஒரு தகடு, அதில் ஒரு தகடு போட்டுறீங்களா? போட்டு முடித்த உடனே என்ன பண்ணுறீங்க, இந்த முட்டையை வந்து உங்கள் தலையை எட்டு எட்டு முறை சுற்றுறீங்க. அதுக்கப்புறம் மூணு முறை, அதாவது மூணு முறை எட்டு முறை சுற்றி மண் பாத்திரத்தில் ம ரெண்டு ரெண்டு முட்டையை போட்டுட்டீங்க. ஏற்கனவே அதில் வெண்கடுகு, சாம்பிராணி, அதுக்கப்புறம் எட்டு கற்பூரத்தை போட்டிருக்கீங்க. அதையும் தலையை சுற்றி போட்டுருங்க. எத்தனை முறை சுற்றுறது? மூணு முறை சுற்றினா போதும். வெண்கடுகு, சாம்பிராணி இது எல்லாமே. அந்த எதிரியோட பேர் வந்து நீங்கள் அந்த சக்கரத்தை போட்டு அதில் வந்து பேர் எழுதிட்டீங்க இல்லையா, அதையும் நீங்கள் மூணு முறை சுற்றி போட்டுருங்க. எட்டு முட்டையை மட்டும் எட்டு முறை சுற்றி அதில் போட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டீங்க. எலுமிச்சம்பழத்தை மூணு முறை உங்கள் தலையை சுற்றி, அதாவது எதிர்த்தாப்பில் உக்காந்துக்கிட்டு தான் செய்யணும் தேவை. இது மழை மழை ஒரு சக்கரத்தை போட்டல, ஒரு பொறுமையாக செய்யுங்க. அந்த விஷயத்துங்களை செய்து முடிச்சிங்களா கரெக்டாக வேலை உங்களுக்கு பலன் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். செய்து முடிச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை சுற்றி முடித்த உடனே உங்கள் தலை மேலே, உச்சந்தலை மேலே வச்சு நல்லா வந்து ஒரு மூணு முறை நாலு முறை தலையை வந்து உருட்டி எடுக்கணும். உருட்டி எடுத்து அந்த உச்சந்தலை மேலேயே அதை கட் பண்ணி அந்த சாறை வந்து நீங்கள் யார் வந்து வாய்க்கட்டு கை கட்டு போகணும்னு நினச்சிங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த இதில் போட்டிங்க பாருங்கள், ரெண்டு முட்டையவும் வெண்கடுகு சாம்பிராணியை அதில் கொண்டு போயிட்டு நீங்கள் அதை போ அதை புழிஞ்சு விட்ருங்க. போடக்கூடாது, புழிஞ்சு மட்டும் விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு அதில் இன்னும் கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, எட்டு எலுமிச்சம்பழத்தில் வந்து எட்டு பேர் இருக்குங்களா, எட்டு பேர் இருந்தீங்களா அதை செஞ்சுக்குங்க. அப்படி இல்லைன்னு கேட்டாலும் எட்டு எலுமிச்சம்பழத்தை ஒரே ஒரு ஆளை கூட கட் பண்ணி அதில் போட்டுக்குங்க. செஞ்சு முடிச்சிட்டிங்களா, கொண்டு போய் என்ன பண்ணீங்கன்னாக்கா முதல்ல இதை கொண்டு போயிட்டு முக்கூட்டு வழியில் வந்து ஒன்று புதைக்கணும்.
ஒன்றை வந்து புதைச்சிடணும். அவங்க எதிரியோட பேரெல்லாம் போட்டு எழுதிட்டீங்க இல்லையா, போட்டு புதைச்சிடுங்க. ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்களானாக்கா ஒன்று எரிக்கணும். எப்படி அதில் வெண்கடுகு சாம்பிராணிலாம் போட்டு இருக்கீங்க, அதுக்குள்ளே வந்து கற்பூரமும் போட்டிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் கற்பூரத்தையும் தலையை சுற்றி அதில் போட்டுட்டு அப்படியே எரிச்சிட்டு அதை வந்து நீங்கள் கல்லை போட்டு தூக்கி போட்டு உடைக்கிறீங்க. மூணாவது வந்து கேட்டிங்களானாக்கா ஏதாச்சும் ஒரு வழியில், அதாவது கேட்டிங்கனாக்கா அவங்க போகிற வழியோ வர வழியோ எந்த வழியான இருக்கட்டும், அந்த வழியில் வந்து நீங்கள் என்ன பண்ண நாலு திசையில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு திசையில் கொண்டு போயிட்டு அதை நீங்கள் போட்டு உடைக்கிறீங்க. அதை உடைச்சிட்டு திரும்பி பார்க்காத வரீங்க. அதாவது எரிச்சாச்சு, அதுக்கப்புறம் புதைச்சாச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றை வந்து கேட்டிங்களானாக்கா உடைச்சாச்சு. இன்னும் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சாக்கடை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. சாக்கடை தண்ணின்னு கேட்டிங்கனாக்கா அதான் அந்த கூவாறு, அதான் ஊர்லேருந்து ஒரு காவால் தண்ணி போகுது இல்லையா உங்கள் ஊருங்கள்லேருந்து, அந்த சாக்கடை தண்ணிக்குள்ளே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பிளாஸ்டிக் கவர், தண்ணி அவ்வளோ சீக்கிரத்தில் அது உள்ளே போயிடக்கூடாது. பிளாஸ்டிக் கவரால் வந்து இந்த மண் கலசத்தை ஒரு கருப்பு கவர், ரெண்டு கவர் கூட எடுத்துக்கோங்க. அதை கட்டி அப்படியே அழுகணும் அந்த முட்டை, அந்த முட்டை அதுக்கப்புறம் அதில் இருக்கிற தகுடு அது எல்லாமே அழுகி துர்நாற்றம் வரும். அந்த துர்நாற்றம் வந்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்குள்ளே வந்து கேட்டிங்கனாக்கா நீங்கள் போட்ட கண்கட்டு, நீங்கள் போட்ட கை கட்டு, நீங்கள் போட்ட வாய்க்கட்டு, நீங்கள் போட்ட கால் கட்டு, அந்த கட்டு எல்லாமே போட்டு அவங்களுக்கு உண்டான கெட்டது நடக்கிறதுக்கு அவங்களுக்கு முழுமையான வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்க, இது எல்லாம் செய்துட்டீங்க. இது செய்து முடித்த உடனே இதுக்குன்னு சில மந்திரங்கள் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இதையெல்லாம் சுற்றி வைக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை நீங்கள் வச்சு இதை வந்து நீங்கள் முதல்ல கூட இதை வந்து நீங்கள் ஒரு முறைக்கு பத்து முறை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான வேலையும் போய் நீங்கள் செய்துட்டு வாங்க. இது மாதிரி எரிக்கிறதோ புதைக்கிறதோ அப்பவும் செய்யலாம், முதல்ல போடும்போதும் செய்யலாம், போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கொண்டு போட்டு புதைக்கும் போதும் அந்த மந்திரத்தை சொல்லலாம், அதுக்கப்புறம் எரிக்கும் போதும் அந்த மந்திரத்தை சொல்லி தான் ஆகணும். இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் சுத்தமான ஜலத்தால் வந்து சுத்தமாக கை கால் மூக்கு வாய் கண் எல்லாம் காதுகளெல்லாம் சுத்தமாக கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கோமி, அதான் ஈனக்கடானுடைய இது இருந்தாக்கா உங்களுக்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் வேலை செய்யும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நார்ம சாதாரணமாக இருக்கிற மாட்டு கோமியத்தை ஏதாவது இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். இது நீங்களே செய்துக்கலாம், ஒன்றும் அதிகமாக செலவாகாது. மிஞ்சி போனால் நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா செலவாகும். இதுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் நீங்கள் வந்து அஷ்டகந்தமோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மையம் எதுவும் பூச வேண்டியதே இல்லை. நீங்களே பார்த்து செய்து தாராளமாக ரொம்ப எளிமையான முறையில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் செய்து நீங்கள் வெற்றி பெறலாம். தாராளமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து நீங்கள் உங்களை விடுவிச்சிக்கலாம். அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு முறைக்கு பத்து முறை நீங்கள் ஒவ்வொரு முறையாக சொல்லி அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிகவும் உதவியாகவும் உங்களுக்கு ஒரு பக்கபலமாகவும் உங்களை உங்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்காக நான் போடப்பட்ட இந்த வேலையிலேருந்து உங்களுக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு நீங்கள் செய்துக்கலாம். சரிங்களா? மந்திரத்தை பொறுமையாக சொல்கிறேன், அதுக்கப்புறமா கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஓம் சிவாய ஓம், ஓம் சக்தியே ஓம், ஓம் காளியே ஓம், ஓம் பைரவியே ஓம், ஓம் வாழை பரமேஸ்வரியே ஓம், பொல்லாங்கு சொல்பவரை ஒரு பொழுதில் போட்ட வாய்க்கட்டு, துஷ்டர்களுக்கு துன்பம் தரும் கட்டு, ஏளனம் செய்பவர்களுக்கு ஏளனம் செய்பவர்களை இறுக்கி கட்டு, தவ தவறு செய்பவர்களை தடுத்து கட்டு, தீய பார்வைகளை எரித்து கட்டு, சிவன் போட்ட கட்டு நான் போட்ட கட்டு, சக்தி போட்ட கட்டு நான் போட்ட கட்டு, பைரவி போட்ட கட்டு நான் போட்ட கட்டு, மாக்காளி போட்ட கட்டு நான் போட்ட கட்டு, வாழை பரமேஸ்வரி போட்ட கட்டு நான் போட்ட கட்டு, என் கட்டே உன் கட்டு, உன் கட்டே என் கட்டு, இறுக்கி கட்டு, கண்களை கட்டு, வாயை கட்டு, கையை கட்டு, காலை கட்டு, ஓம் மிரி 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 ஸ்வா. இதுதான் ஸ்வாஹ இல்லை ஸ்வா. இந்த இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு பத்து முறை இருபது முறை நீங்கள் சொல்லிக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த கட்டு மந்திரமே வந்து பத்து மந்திரத்துக்கு மேலே இருக்குது. இந்த ஒரு மந்திரமே வந்து மிகப்பெரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அந்த எந்தெந்த இடத்துல இப்போ போடுறீங்களோ புதைக்கிறீங்களோ, யாருடைய உருவத்தை யாருடைய நீங்கள் பேரை எழுதிருக்கீங்களா, இங்கெல்லாம் வந்து நீங்கள் புதைக்கிற இடத்துலையும் சொல்லுங்கள், அந்த இடத்துலையும் சொல்லுங்கள். எலுமிச்சம் பழத்துங்களை உங்கள் தலையை சுற்றி அந்த கலசத்து மேலே எல்லா பொருள் முட்டையால் போட்டதுக்கப்புறம் தகுடு எழுதி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே பலி கொடுங்க. பலி கொடுத்துட்டு அதை கிட்ட உங்கள் தலையில் பலியை கொடுத்து அது மேலே புழிஞ்சு விடுங்க, சரிங்களா? அதை செய்து முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. அவங்களுக்கு உண்டான பழி பாவம் எதுவாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது போய் சேர்ந்து அவங்க குடும்பத்தில் வந்து உங்களை வந்து எதிர்த்து பேசியிருந்தாலும், கண் பார்வைகளாக இருந்தாலும், கண்ணால் சுட்டரிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, கை காலை வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டாலும் சரி, எல்லாமே வந்து கட்டு போட்டு நிற்க வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா வேலையும் சரி. சிம்பிளான ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் நாலு ஆணியல் கூட கட்டு போகிறது கூட இருக்குது. அது உங்களுக்கு வந்து இன்னும் போக போக வந்து அதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் வீடியோவில் முடிச்சிடலாம். அதெல்லாம் எலுமிச்சம்பழம் ஆணியை மட்டும் வச்சு அதில் தகுட்டை சுற்றி வச்சு எப்படி வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு நாலு திசையில் போயிட்டு இல்லை ஒரே திசையில் கூட மூணு அடித்து வந்து எப்படி அவங்கள நிற்க வைக்கிறதுன்ற வேலையெல்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நான் பொறுமையாக போடுறேன். இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களுக்கு இலவச மாந்திரிகத்துக்கு உண்டான நல்ல நல்ல பதிவுகளை சொல்கிறதுக்கு உண்டான வழியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.